श्री सूर्य गायत्री ओम अश्वध्वजाय विष्णुवे वासस्ताय धीमहि तन्नः सूर्य प्रचोदयात् ओम भास्कराय विद्महे महाद्योतिषकराय धीमहि तन्नो आदित्यो प्रचोदयात् ओम भास्कराय विद्महे तुआकम तन्न सूर्य प्रचोदयाद भास्कराय विमे मकोत्तचराय धीम तूर्यप्रचोदयाद भास्कराय वित्मे मकत्ुराय धीम तन सूर्य ओम भास्कराय उत्मे महादेजा धीमह तूर्य प्रचोदया ओम आदिताये मतांडा धीमह तन सूर्यप्रचोदया ओम पद्मस्ताय बम धीमहि धीमह तूर्य प्रचोदया श्री गायत्री ओम पद्म

अमृतत्व तत्वाय धीमहि तन्न संतत ओम निदा निसाहराय विष्णवे कलानादाय धीमहि तन्न संतत प्रसोदया सीय गायत्री ओम इरुव जाय विष्णवे धीमहि

गरथ म गुरशो गुरुवा उत्फ गुरुप प्रसोदया ओम आंगे सुमी तन गुरु प्रसोदया श्री शुक्र गायत्री ओम आश्वचायत्मे तनोस्ताय तीम तु शुक्र प्रसोदया ओम पार्गवा हसराचार्यमि

तनो मंदोदया विराग गायत्री ओम नागध्वज वित्मे पद्मीम ओम राहु प्रसोदया ओं ही विद्मे सईम हि गाय धीमि तनो राहु प्रसोदया ओम दत्पुषाय विमे वर्ष विश्वराय तिमहि तन्नो राहु प्रशोदय श्री गायत्री ओम अच्युत होई जाय वितनके त्रुलासताय यतिमहि तन्नो केतु प्रशोदय ओम शेर चित्रवर्णाय वितमहे सर्वरूपायतिमहि तन्नो केतु प्रशोदय गज ऐरावत गायत्री ओम വേ വരണം വക്കറ തണ്ടി തന്നെ കഥ സോദയാണ് അളവ് എണ്ണ വിട്ട് വതക്കിട്ട് അപ്പം തക്കാളി വതക്കിട്ട് അപ്പം പുളി നല്ല ഊറ്റി ரசப்பொடியெல்லாம் சேர்த்து உப்பு போட்டுட்டு அரைச்ச கொள்ள வந்து அப்படியே போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டால் கொள்ளு ரசம் கிடைக்கும் அந்த இதில் வந்து கொள்ளுக்கு பதிலாக ஒரு ஆறு பூண்டை வந்து அப்படியே நல்லா அரைச்சு அப்படி போட்டு வச்சா பூண்டு ரசம் கிடைக்கும் இது வந்து பூண்டு ரசம் ഒരേ നരത്തിലും സഞ്ചര പാക പുളിത്ത പോട്ട് അതുപ്പും വെള്ളമും പോട്ട് നല്ല വേഗ വിട്ടുണ്ട് കടായി എണ്ണ ഊറ്റി കറക്കുലിച്ച് അപ്പം വെള്ളപ്പൂട് വെങ്കം தக்காளி நல்லா வதக்கி அதை பேஸ்ட்டாக அரைச்சிருங்க நெய் மசாலா அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு அதை அரைச்சி வச்ச விழுதம் வந்து அப்படியே போட்டு தோரம் பருப்பு வேக வச்சதே வச்சு அப்படியே ஒன்றுனா அது மாண்பாய் சாம்பார் ரெடி அருமையான சுவையில் பாகக்காய் சாம்பார் அருமையாக இருக்கும் நல்லா சாப்பிட்டு வாருங்க சேமியா சாமியா வந்து மறு அப்படியே போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டு உப்பு போட்டு அப்படியே வேக வச்சிருங்க வேந்துருச்சு கடையில் எண்ணெய் ஊற்றி கருவு தடுத்து அது வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வளைச்சிங்க வேக வச்ச இதில் வந்து காய்கறி அவ்வளோ சேர்த்து இதெல்லாம் தேவையான பொடியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு போட்டு அப்படியே வந்து எதையும் சேர்த்து வரைச்சிங்கன்னா அவங்களுக்கு இது சேமியாக உப்புமா இதான் வந்து காய்கறி சேமியாக உப்புமா நல்லா பரோட்டாக்கு பதிலாக இதை வந்து சாப்பிட்டுக்கலாம் நல்லா சீக்கிரமாக செஞ்சிடலாம் நல்லா உதிரி வெளியாக இருக்கும் நல்லா சாப்பிடுங்க இதான் சீஸு விலை வந்து எண்பது ரூபா சீஸ் ஸ்லைஸஸ் நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிடுங்க இதான் தோசை போடுவாங்க இதான் வந்து சீஸு சீஸை வந்து அதை எடுத்து தோசை மலை போட்டுணும் அதான் சீஸ் தோசை எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சது இது இது அங்கே வெளியில் செய்யணும்னா ரொம்ப கஷ்டம் ஒரு சீஸ் தோசை இரநூறுவா அப்படின்னு வச்சுக்கோங்க இதான் வந்து சீஸ் தோசை சீஸ் வந்து அப்படியே இருக்கும் சீஸ் தோசை அப்படியே சாப்பிட்டுக்கலாம் இது கடையிலலாம் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லி வீட்லேயே வந்து அப்படியே செஞ்சு இதான் சீஸ் நூடுல்ஸ் நூடுல்ஸ் பாக்கெட்டை வந்து அப்படியே போட்டுட்டு தேவையான இதை போட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் சீஸ் வெட்டி அதில் போட்டால் சீஸ் நூடுல்ஸ் சீஸ் நூடுல்ஸ் அப்படியே எடுத்து சர்விங் பண்ணிடலாம்